விவசாய மற்றும் உணவுத்துறை தொடர்பில் தனியார் துறை வர்த்தகர்களுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்திற்கான முன்கூட்டிய கலந்துரையாடல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெற்றது. ஏற்றுமதி, பல்வகைத்தன்மை மற்றும் பெறுமதி சேர் உற்பத்திகளுக்காக எதிர்காலத்தில் நிவாரணம் வழங்கவுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதன்போது சுட்டிக்காட்டினார். சகல உற்பத்திகளுக்கும் விலையை தீர்மானிப்பது உற்பத்தியாளர் என்ற போது விவசாய உற்பத்திகளில் மாத்திரம் கொடுக்கல் வாங்கல்களில் ஈடுபடுகின்றவர்கள் விலையை தீர்மானிப்பதனால் விவசாய துறையை பாதிக்கும் செயற்பாடாக காணப்படுகிறது. உற்பத்தி நுகர்வோருக்கு கிடைக்கப்பெறும் போது உரிய முறைகள் காணப்படுவதில்லை எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். பிரச்சினைகளை தீர்த்து அரச மற்றும் தனியார் துறைகளின் ஒன்றிணைவுடன் நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும். விவசாய பயிர், பால் மற்றும் விலங்கு உற்பத்தி சந்தையை விரிவுபடுத்துதல் உள்ளிட்ட தனியார் துறையினரின் முழு ஒத்துழைப்பை பெற்றுக்கொள்வது குறித்தும் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. கால்நடை வளத்துறையை தொழில்துறையாக மேம்படுத்தாமையினால் அதன் பலன்களை பெற்றுக்கொள்ள முடியாதுள்ளதாகவும் அது தொடர்பில் அவதானம் செலுத்துமாறும் கால்நடை வள தொழில்துறையை மேம்படுத்துவதற்காக உற்பத்தி விநியோகத்தை முறைப்படுத்துவது குறித்தும் அதன்போது கலந்துரையாடப்பட்டது.